அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லாம் வல்ல கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சொஹாபாக்கள், சொஹாபிய பெண்மணிகள் மீதும் அல்லாஹ்விடத்திலேயே நன்மையை எதிர்பார்த்த மக்களாக இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ரமலானை வரவேற்போம் என்ற தலைப்பின் கீழ் உங்களிடம் நான் சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுகின்றேன். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இந்த அருள் நிறைந்த பரக்கத்தான ரமலான் மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்தை பற்றி தனது திருமறையில் கூறும் பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில் தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் சத்தியம் எது அசத்தியம் எது என பிரித்து அறிவிக்கக்கூடிய திருமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ரு ஃபல் யஸ்முஹு. உங்களில் யார் அம்மாதத்தை அடைகிறாரோ அதில் அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று வல்ல ரஹ்மான் தனது திருமறையிலே சூரா பக்ராவிலே 185வது ஆயத்தாக பதிவு செய்கின்றார். அப்ப ரமலான் மாதத்தில் நாம் நோன்பு நோற்பதின் நோக்கமே இந்த மாதத்தில் சத்தியம் எது அசத்தியம் எது என பிரித்து அறிவிக்கக்கூடிய திருமறை குர்ஆன் சங்கமிக்க அந்த திருமறை குர்ஆன் இறங்கியதன் காரணமாகும். ரமலான் மாதத்திற்கும் அதில் நோற்கும் நோன்பிற்கும் ஏராளமான பல நன்மைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க.
இந்த ரமலான் மாதம் நமக்கு கிடைத்த ஒரு மிக பெரிய பாக்கியம், ஒரு பொக்கிஷமான மாதம் தான் இந்த ரமலான் மாதம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது, இதா தஹல ரமலானு ஃபுதிஹத்து அபுவாபு ஜன்னா, ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. வஹுல்லிகத்து அபுவாபு ஜஹன்னம், நரகத்தின் கதவுகள் மூடப்படுகின்றன. வசுல்சிலத்து ஷயாத்தீன், ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸாக புகாரியிலே 3277 ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்ப ரமலான் மாதம் வந்துவிட்டால் இறைவனுடைய அருள் நிறைந்த மாதமாக இருப்பதினால் அல்லாஹ் தன்னுடைய அருளை வாரி வாரி வழங்குவதினால் நாம் அதிகம் அதிகம் நன்மைகளை தேடுவதன் மூலம், நாம் அதிகம் அதிகம் அமல்களில் ஈடுபடுவதன் மூலம் நமக்கு சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றது. நாம் முற்றிலுமாக தீமைகளை தவிர்த்து கொள்வதன் மூலம் நமக்கு நரகத்துடைய வாசல்களை நாம் அடைத்து கொள்ள வேண்டும் என்று நாம் நல்ல அமல்களில் ஈடுபடுவதன் மூலம், நாம் தீமைகளை விட்டு தவிர்ப்பதன் மூலம் நம்மிடம் இருக்கும் ஷைத்தான்களுக்கு விலங்கிட வேண்டும் என்பதே இந்த ஹதீஸ் மூலம் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிக்கிறாங்க. அதே போல அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் நாம் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு சிறந்த மாதம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி அஹ்மது போன்ற பல கிரந்தங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா உரைக்காக சொற்பொழிவு மேடையில் ஏறும் பொழுது மிம்பர் படியில முதல் படியில கால் வைக்கும் போது ஆமீன் என்று சொல்றாங்க. இரண்டாம் படியிலையும் கால் வைக்கும் போது ஆமீன் என்று சொல்றாங்க. மூன்றாம் படியிலும் கால் வைக்கும் போது ஆமீன் என்று சொல்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறாங்க. ஜும்மா முடிந்து பிறகு அவங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்றைக்கும் கேட்காததை போல் இன்றைக்கு நாங்கள் கேட்டோமே, அது வழக்கத்திற்கு இல்லாத மாற்றமாக இருந்துச்சே, ஆமீன் ஆமீன் என்று கூறினீர்களே எதற்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சஹாபாக்கள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு சொல்றாங்க, நான் மிம்பர் படியில் ஏறின உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடம் வந்தார். வந்து மூன்று விஷயங்களை கூறி பிரார்த்தனை செய்தார்கள். நான் முதலாவது படியில் கால் வைக்கும் போது கூறினார்கள், யார் ரமலான் மாதத்தை அடைந்தும் அவனது பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் நாசமாகட்டும், அவனது மூக்கு மண்ணை கவட்டும் என்றார்கள். நான் அதற்கு ஆமீன் என்று சொன்னேன். இரண்டாம் படியில் கால் வைக்கும் போது சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேர் சொல்வதை கேட்டால் அவர்களின் பேரை கேட்கும் பொழுது உங்கள் மீது யார் சலவாத்து சொல்லவில்லையோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது யார் சலவாத்து சொல்லவில்லையோ அவனும் நாசமாகட்டும், அவனுடைய மூக்கும் மண்ணை கவட்டும் என்று நான் சொன்னேன்.
நான் அதை சொன்னார்கள், அதற்கும் நான் ஆமீன் சொன்னேன் என்று சொன்னார்கள். திரும்ப மூன்றாவது படியில் கால் வைக்கும் போது சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யார் வயோதிக பெற்றோரை அடைந்து ஒரு வயோதிக பெற்றோரை அடைந்தும் அவ்விருவரில் ஒருவரையோ அல்லது அவ்விருவரையும் அடைந்தாலும் அவருக்கு பணிவிடை செய்வதன் மூலம் சொர்க்கம் செல்லவில்லையோ. அப்போ வயதான பெற்றோர்கள் இருந்தும் அதில் இருவரும் இருந்தாலும் சரி, இருவரில் ஒருவரும் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் பணிவிடை செய்வதன் மூலம் அவன் சொர்க்கம் செல்லவில்லையோ அவனும் நாசமாகட்டும், அவனுடைய மூக்கும் மண்ணை கவட்டும் என்றார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிக்கும் ஹதீஸு நூல் திர்மிதியில் 3545வது ஹதீஸாகவும் அஹ்மதில் 7444 ஹதீஸாகவும் இடம்பெறுவதை நாம் பார்க்கலாம். அப்போ ஒரு மனிதன் ரமலான் மாதம் அடைந்தும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவன் இறைவனுடைய அருளுக்கு மிக மிக தூரமானவன், அவன்தான் மிக மிக துர்பாக்கியசாலி என்று இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே போல அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டாலே அந்த ரமலான் மாதத்துடைய ஒவ்வொரு இரவிலும் ஒரு வானவர், ஒரு மலக்கு வந்து இந்த பூமிக்கு வருவாராம். வந்து சொல்வார்களாம், யா தாலிபல் ஹைரி ஹலூம், யா தாலிப ஹைரி ஹலூம், நன்மைகளை தேடுபவர்களே அதிகம் அதிகம் நீங்கள் நன்மைகளை தேடிக்கொள்ளுங்கள். யா தாலிப ஷர்ரி அம்சிக், தீமைகளை செய்பவர்களே நீங்கள் தீமைகளை தடுத்துக் கொள்ளுங்கள் என்று வானவர்கள் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் செய்தி நசாயிலே 2108வது செய்தியாக நாம் பார்க்கலாம். இப்ப ரமலான் மாதமானாலும் தீமையை செய்யக்கூடியவன் செய்து கொண்டுதான் இருப்பான். ஒரு முஃமின் என்று சொன்னால் அவன் தீமைகளை விட்டு முற்றிலும் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய அருளை அவன் அதிகம் தேடிக்கொள்ள வேண்டும் என்று இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதே போல வல்ல ரஹ்மான் தனது திருமறையிலே 97வது அத்தியாயத்தில் 1-3வது வசனமாக அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், நிச்சயமாக நாம் அதை கண்ணியமிக்க இரவில் இறக்கினோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாகும் என்று அல்லாஹ் தனது திருமறையிலே அழகாக சொல்லி காட்டுகிறான். இப்போ அல்லாஹ் சொல்கின்ற அந்த சங்கைமிக்க திருக்குர்ஆனை முதன் முதலில் ரமலான் மாதத்தில் தான், இந்த கண்ணியமிக்க இரவில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கினான். அந்த கண்ணியமிக்க இரவு எப்படிப்பட்டது தெரியுமா? 1000 மாதங்களை விட சிறந்ததாகும் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ நாம் அந்த இரவில் ஒரு அமல் செய்தால் 1000 மாதங்கள் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். உதாரணமாக நாம் குர்ஆன் ஓதுகிறோம். ஒரு எழுத்துக்கு 10 நன்மை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த நன்மையை தருவான். அப்போ ஒரு எழுத்துக்கு 10 நன்மை என்றால், இப்போ ஒரு எழுத்து என்றால் ஒரு வாக்கியம் அல்ல. இப்போ அலிஃப் லாம் மீம் என்று நம்ம ஓதுகிறோம் என்றால் அலிஃபுக்கு 10 நன்மை, லாமுக்கு 10 நன்மை, மீமுக்கு 10 நன்மை. அப்படி அந்த 3 எழுத்துக்கு 30 நன்மைகளாக நமக்கு பதிவு செய்யப்படுது இல்லையா? அப்போ அந்த சங்கைமிக்க திருக்குர்ஆனை லைலத்துல் கத்ர் இரவில் ஓதினால் ஒரு எழுத்துக்கு மட்டுமே 10,000 நன்மையாக பதிவு செய்யப்படுகிறது. அப்போ நாம் இந்த இரவில் செய்யக்கூடிய அமல்களுக்கு எவ்வளோ என்று நம்மளால் கணக்கிட முடியுமா? அந்த இரவில், அந்த புனிதமிக்க இரவில் நாம் அமல்கள் செய்யும் போது நம்மளால் எவ்வளோ என்பதை நம்மளால் கணிக்க முடியுமா? ஆனால் அதிகமான மக்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? 27 தான் அந்த ஒத்தைப்படையான அந்த 27 தான் லைலத்து கதிர் என்று, அதில் மட்டும்தான் லைலத்துல் கதிர் என்று கண்மூடித்தனமாக நம்ப கொண்டிருக்கும் ஒரு அவல நிலையை நாம் பார்க்கிறோம். அல்லாஹும் அவனது தூதரும் 27 தான் லைலத்துல் கதிர் என்று நமக்கு எங்கே நமக்கு காட்டித்தரவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எனக்கு லைலத்துல் கதிர் இரவு காண்பிக்கப்பட்டது, பின்னர் அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. எனவே நீங்கள் கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் அதை தேடுங்கள் என்ற செய்தி புகாரியிலே 2016வது செய்தியாக தெளிவாக பதிவாயிருக்கு. இந்த செய்தியை அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ நாம் மார்க்கம் என்ற அடிப்படையில் ஒரு அமல்கள் செய்வதாக இருந்தால் அது அல்லாஹும் அவனது தூதரும் காட்டி தந்த வழியிலே தான் இருக்க வேண்டும். ஆனால் இன்று பெரும்பாலான மக்கள் 27 தான் லைலத்து கதிர் இருக்கிறது என்று எண்ணி அதில் மட்டும் அமல்கள் செய்கிற நிலைமை நாம் பார்க்கிறோம். அப்படி அல்ல, கடைசி 10 ஒற்றைப்படை இரவிலும் நாம் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நாம் லைலத்துல் கதிரை தேட வேண்டும். அந்த அனைத்து இரவிலுமே நாம் அதிகம் அதிகம் அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரமலான் மாதத்தில் கடைசி ஒற்றைப்படை இரவில் அல்லாஹுடைய அருள் நிறைந்த அந்த சங்கைமிக்க லைலத்துல் கத்ரை அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். இதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். வாஹித் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.